திறந்து வைத்து சிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அடுத்ததாக நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சாஸ்திரி நகர் நகர்ப்புற நலவாழ்வு.
தமிழக முதலமைச்சர் அவர்கள் எல்லோருக்கும் எல்லாம் என்ற வகையிலே தமிழகத்தில் ஒரு சிறப்பான ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார். அந்த வகையிலே இன்று தமிழ்நாட்டிலே சுமார் இருபத்தஞ்சு நகர்ப்புறங்களிலே ஆரம்ப சுகாதார நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையங்கள், கிராமப்புறங்களிலே இருபத்தாறு ஆரம்ப சுகாதார நிலையங்கள் இன்று திறந்து வைத்து இன்றைக்கு வாழ்த்து அதை நிறைவு செய்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். முதலமைச்சருடைய அரசு பொறுப்பேற்ற என்பது முதல் முதலாக கிருஷ்ணகிரி மாவட்டத்திலே மக்களை தேடி மருத்துவம் என்ற திட்டத்தை முதன் முதலாக தொடங்கி வைத்தார்கள். அதாவது வீடு தேடி மக்களை சந்தித்து அவர்களுக்கு இங்கே ஆஸ்பத்திரிக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை. இறுதி அதாவது இரத்த கொதிப்பு, சர்க்கரை நோய் மற்றும் ஏதாவது நோய்கள் இருந்தால் அவர்களை கண்டறிந்து வீட்டுக்கே போய் மாத்திரை மருந்துகள் கொடுக்கின்ற திட்டத்தை கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தொடங்கி இதுவரை சுமார் ரெண்டரை கோடி மக்கள் இதன் மூலமாக பயனடைந்து வருகிறார்கள் என்பதை வந்திருக்கின்ற தாய்மார்களுக்கு, சகோதரிக்கு, பெரியவர்களுக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி இன்னுயிர் காக்கின்ற நாற்பத்தெட்டு திமுக தேர்தல் அறிக்கையிலே சொல்லவில்லை, சொல்லாத வாக்குறுதி இந்திய இந்தியாவில் எங்கேயும் இல்லை, தமிழ்நாட்டில் தான் முதலமைச்சர் செயல்படுத்தியிருக்கிறார். ஒருவர் இங்கே மார்க்கம்பட்டியிலே விபத்துக்குள்ளாகி அரசு அங்கீகரிக்கப்பட்ட தனியார் மருத்துவமனை நானூற்றி எண்பது, அரசு மருத்துவமனை இருநூத்தி ஒன்பது, சுமார் எழுநூத்தி முப்பது மருத்துவமனையிலே அந்த அடிபட்டவரை கொண்டு போய் சேர்த்தால் அந்த ஆஸ்பத்திரி அந்த சிகிச்சை பெறக்கூடிய நோயாளிக்கு நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு ஆகின்ற செலவை இரண்டு லட்சம் ரூபாய் செலவை அரசாங்கமே ஏற்றுக்கொள்ளும் என்று அறிவித்து முதலமைச்சர் அவர்கள் இதுவரை மூன்று லட்சம் உயிர்களை காப்பாற்றியிருக்கிறார். இது எங்கேயுமே இல்லை. திமுக தேர்தல் அறிக்கையில் சொல்லல, சொல்லாத வாக்குறுதியும் நிறைவேற்றி இன்னைக்கு ஒரு பொற்கால ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார். குறிப்பாக அரசாங்கத்தின் மூலமாக யாராவது நாலு போர் நான்கு சக்கர வாகனங்கள் மானியத்தில் வாங்கியிருந்தால் அவர்களுக்கும் மகளிர் உரிமை தொகை வழங்கப்படும். இரண்டாவது, மாற்றுத்திறனாளி யாராவது இருந்தால் மகளிர் உரிமை தொகை அவர்களுக்கும் வழங்கப்படும். மூன்றாவதாக ஓஏபி உழவர் பாதுகாப்பு திட்டம் போன்ற பல்வேறு திட்டத்திலே ஓய்வூதியம் பெறக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கும் மகளிர் உரிமை தொகை கொடுப்பதற்கு முதலமைச்சர்கள் மூன்று சிறப்புகளை அந்த கண்டிஷனை ரிலாக்ஸ் பண்ணியிருக்கார். இதெல்லாம் கொடுக்க போறோம்.
அண்ணா இங்கே பார்க்கலாம். ஆ ஆ ஓகே ஓகேண்ணா.
சுபாஷ் அண்ணே பார்த்து போங்க.
கல்வித்துறையும் சுகாதாரத்துறையும் சொல்வார். கல்விக்காக இந்த ஆண்டு சுமார் நாற்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் பள்ளி கல்விக்கு, உயர்கல்விக்கு ஒரு எட்டாயிரம் ஐம்பத்தஞ்சு ஆயிரம் கோடி ரூபாய். உள்ளாட்சியுடைய முன்னாள் இந்நாள் பிரதிநிதிகளே, கூட்டுறவு சங்கத்துடைய முன்னாள் பிரதிநிதிகளே, வரி வந்திருக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, பத்திரிகையாளர்களே, ஊடக நண்பர்களே, திராவிட முன்னேற்ற கழகம் மற்றும் தோழர்.